அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் Tractor wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Massey Ferguson ten thirty five D I tractor தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் பார்ப்போம். முழுமையான விவரங்கள் பார்க்கப்படுத்த முடியும். நம்ம சேனலில் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க அந்த டிராக்டர் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. ஹெச்பி உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகரிங்க. Normal steering, single clutch, sealed பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி இது மாதிரி எந்த மாதிரி உபகரணங்களும் நம்ம சேனலில் கொடுத்து நீங்கள் சேல்ஸ் பண்ணிடலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அவார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த Massey Ferguson ten thirty five D I ரெண்டாயிரத்தி ஆறு இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோ லாஸ்ட்லையும் கொடுத்துருக்க அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டியையும் வண்டியோட புக்கையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸோடு சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.